அஸ்ஸலாமு அலைக்கும். அவங்க இப்படித்தான் வேலை செய்வாங்களா? டோனை பார்த்தீங்களா? தலைக்கு மேலே வச்சிருந்த மந்திரிமார்கள் இப்படி பேசுகிறாங்க. ஏதோ கை கட்டிக்கிட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது ஆட்களுக்கு. அங்கேருந்த முஸ்லீம் மந்திரிமார்கள் நல்ல மனுஷங்க கேண்டியில், ஆனால் பேசுகிறதுக்கு கட்ஸு கம்மின்னு தான் நினைக்கிறான். நான் அப்படி அவங்க மனுஷன் நல்ல, ஆனால் இதுதான் தட்டி கேட்கறதுக்கு தெம்பு குறவான்னு சொல்லி ஒரு சந்தேகம். இதுதான் ஆரம்பம். நல்லா காப்பாற்றணும். இப்போ என்ன சொல்றீங்க? இது ஆரம்பம். அவர் ஹஜ்ஜுக்கு அனுப்புவாராம். முழு கிளிப்பை கேளுங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு யாருக்கு போய் சொல்ல ஹாஜி, யாருக்கு போய் சொல்ல? பொறாமைக்கு கதைக்கு இல்லை, இதுதான் உண்மை. எங்களோட பிரச்சனைக்கு பாவம் அந்த மனுஷன். இந்த ஃபுல் கிளிப்பை போய் கேளுங்க, டிக்டாக்ல இருக்கு, உங்களுக்கே விளங்கிடும். இது கூட விளங்கல்லாட்டி இனி நல்லா காப்பாற்றணும். அபசர்னா என்ன சொல்ல இல்லாத எங்களுக்கு. நாங்கள் எதிர்பார்க்குறோம் நாடு நல்லா வரணும்னு சொல்லி, இன்னமும் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி ஆட்டிடியூட்ஸ் இருந்தால் கொஞ்சம் நாங்களும் எங்களோட ரைட்ஸுக்கு பேசணும். இதுதான் இருக்கு. அது கூட செய்யாமல் இன்னமும் ஒயிட் வாஷ் பண்ணி வக்காலத்து வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களோட இருக்கிற செல்ஃப் ரெஸ்பெக்டை காப்பாற்றிக்கொள்ள இந்த பேசுகிறவங்க பாவம். இது என்ன சொல்ல, கவலையா இருக்கு. நோண்டி ஆயிடுவாங்களே, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. தவறு மனுஷங்கள் தான் செய்யறது, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அக்செப்ட் பண்ணணும் தவறு. இப்படி இவர் பேசியிருக்க கூடாது. இப்படி இருக்க மந்திரிமார் ஒருத்தரும் ஒன்றும் பேசுறார் இல்லையே. மகர பள்ளியிட விஷயம் நான் சொல்றேன். ஒரு பார்ட்டி கால் பண்ணாங்க எனக்கு, சார் மகர, நான் சொன்னேன் சங் இந்தியாவோட டெபுட்டி அமைச்சர் ஒன்று எடுத்திருக்காரு, ஏன் அமைச்சர் பதவிக்கு லாய்க்காத்து இல்லைன்னு தான் நினைக்கிறது. அமைச்சர் பதவிக்கு எங்களோட இலங்கை உள்ள முஸ்லீம்கள் NPPல லாய்க்காத்தே இல்லை, குவாலிஃபைடே இல்லை, கேப்பபிளே இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டரே சொல்லிட்டாரு. மற்றவங்களும் அப்படித்தான் சொல்லித்தான், இனி எல்லாம் அப்படித்தான் சொல்லித்தான் இருக்கிறாங்க. தமிழ் சகோதரர்கள் மட்டும்தான் கேப்பபிள், அவங்க தான் சாலிட். எங்களோட முஸ்லீம் இலங்கை உள்ள முஸ்லீம் NPPல இருக்கிற மெம்பர்களுக்கு முது எலும்பு இல்லை, பேசுறதுக்கு வக்கில்லை, டேலண்ட் இல்லை, குவாலிஃபைட் பேப்பர்ல மட்டும்தான், இன்டெலிஜென்ஸ் இல்லைன்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ அதனால மகர பள்ளியிட விஷயம் முதல்ல ஆரம்பிச்சா நல்லம் என்று நினைக்கிறேன் என்றால் அது எங்களோட உரிமை. எத்தனை வருடங்கள் காலம், 100 வருடத்துக்கு மேல இருந்த பள்ளி வாசலை அப்படி நொறுக்கி போட்டுட்டாங்கன்னு சொல்லி கேள்வி. அல்லாஹ் காப்பாற்றணும். என்னன்னு தெரியாது. அது இப்போ டேமேஜில் இருக்கா இல்லாட்டி போனால் டெமோலிஷ் பண்ணிட்டாங்களோ, அதை பற்றி அவங்களே தான் டிசைட் பண்ணணும். எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் சொல்ல இயலாது. பட் இந்த பள்ளி விஷயத்தை முடிஞ்சு அங்கே ஒரு எத்தனை பல நூறு குடும்பங்கள் இருக்கு, பல நூறு குடும்பங்கள் இருக்காங்க. ஸோ இதில் இருந்து ஆரம்பிச்சாங்கன்னா முனீர் முலஃபருக்கும் ஒரு நல்லா ஸ்டார்ட் ஒன்று இருக்குமேன்னு நினைக்கிறேன். I hope இந்த மெசேஜ் அவருக்கு அனுப்பிடுவீங்க. நல்ல மனுஷன் அவர் உண்மைக்குமே. ஆனால் பேசக்கூடிய கட்ஸு, இது எலும்பிட்டு பேசக்கூடிய கட்ஸு கொஞ்சம் அல்லா தாலா இன்னும் கூட கொடுக்கணும். எங்களை எல்லாத்தையும் கட்ஸ் உள்ள ஆட்களா, பேசக்கூடிய ஆட்களா, செயலில் இருக்கக்கூடிய ஆட்களா ஆக்கணும். ஜசாக்கல்லா ஹேர். நான் ஷிராஸ் யூனுஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.